கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளிலும் நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நான்காவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் மீகாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் விழுகிற வேளையிலே நம்முடைய சத்துருக்கள் இந்த நாட்களிலே சந்தோஷப்படுவார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் இந்த நாட்களிலே நம்மை அவமானப்படுத்தி அவர்கள் சந்தோஷமாய் இந்த நாட்களிலே இருப்பார்கள். இது உலகத்தில் உள்ள வழக்கமாக இந்த நாட்களிலே இருக்கிறது. ஆனாலும் இங்கே தேவனுடைய வார்த்தை இந்த நாட்களிலே இப்படியாக சொல்லுகிறது. மீகா தீர்க்கதரிசி இப்படியாக இந்த தீர்க்க தரிசனத்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறார். என் சத்ருவே, எனக்கு விரோதமாய் இந்த நாட்களிலே சந்தோஷப்படாதே, ஏனென்றால் நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஏன் இப்படியாக சொல்லுகிறார் என்றால், அவர் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருந்த நிமித்தம் அவர் சொல்லுகிறார், இந்த நாட்களிலே விழுந்தாலும் இந்த நாட்களிலே நான் எழுந்திருப்பேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நாங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக, சொந்த மேய்ப்பராக, சொந்த ராஜாவாக, சொந்த கர்த்தராக இந்த நாட்களிலே நம்முடைய இருதயத்தில் இந்த நாட்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வீழ்ச்சி வருகிற வேளையிலும் அந்த வீழ்ச்சியின் மத்தியிலும் இந்த நாட்களிலே தேவன் நம்மை எழுந்திருக்க செய்வார் என்பதுதான் இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் இன்றைக்கு கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அன்பு பிள்ளைகளே, இந்த நாட்களிலே விழுந்து போனேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் மறுபடியுமாய் விழுந்து கிடவாதபடி, எந்த இடத்திலே விழுந்தேன், எந்த காரணத்தினால் விழுந்தேன் என்று சற்று இந்த நாட்களை நாங்கள் யோசித்து நடப்போமாயிருந்தால், நாங்கள் மறுபடியுமாய் எழுந்து இந்த நாட்களிலே எல்லா ஊழியங்களையும் செய்வதற்கு தேவன் இந்த நாட்களிலே கிருபை தருவார் என்பதைத்தான் இந்த வார்த்தையை ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் சற்று இந்த நாட்களிலே கவனிக்க வேண்டும். பாருங்கள், வீழ்ச்சியின் மத்தியிலும் அங்கே இந்த நாட்களிலே தேவன் உயிர்ப்பிக்கிற தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறார். ஆண்டவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இந்த நாட்களிலே நமக்குள்ளே வருகிற வேளையிலே எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சத்துருவானவன் நம்மை தள்ளினாலும் ஆனால் தேவன் நம்மை எழுந்திருக்க செய்வார். பக்தனாகிய யோபுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். வாழ்க்கையிலே பார்க்கிற வேளையில் எல்லாவற்றையும் இழந்து போயிருந்தார். எல்லாவற்றையும் காரியங்கள் எல்லாவற்றையும் இழந்து சத்ருவினால் இந்த நாட்களிலே அவர் இந்த நாட்களிலே சோதிக்கப்படுகிறதற்கு தேவன் அனுமதித்து அனுமதித்ததை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் ஜோபுவினுடைய வாழ்க்கையிலே யோபுவை பார்க்கிற வேளையிலே ஜோபு அங்கே சோர்ந்து போகவில்லை. பெலனான மனுஷனாக இந்த நாட்களில் இருந்தார். எதை குறித்தும் எந்த காரியத்தை குறித்தும் கவலைப்படாதபடி இந்த நாட்களிலே தைரியமாக இந்த நாட்களில் இருந்தார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அதனாலே அவர் மறுபடியுமாய் எழுந்து நிற்கும்படியாக தேவன் இந்த நாட்களிலே அவருக்கு இந்த நாட்களிலே இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரன் சகோதரிகளே, நீங்கள் யாராவது உங்களுடைய குடும்பத்தில் வீழ்ச்சியை சந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? ஆனால் கர்த்தர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார், அந்த வீழ்ச்சியை நான் இந்த நாட்களிலே ஒரு தெளிவாக எழுச்சியாக அந்த நாட்களிலே மாற்றுவேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லுகிறார். அதே ஜீவனுள்ள தேவன்தான் இன்றைக்கு நம்மோடு இந்த நாட்களில் இருக்கிறார். அதனாலே அன்பு பிள்ளைகளே, எந்த நெருக்கத்தின் மத்தியிலும் எந்த இடுக்கண் மத்தியிலும் விழுந்து போனேன் என்று நாங்கள் இந்த நாட்களில் சொல்லாதபடி தைரியமாக நாங்கள் சொல்ல வேண்டும், நாங்கள் விழுந்தாலும் எழுந்திருப்போம் என்று சத்ருவை பார்த்து இந்த நாட்களை நாங்கள் நேராக சொல்ல வேண்டும் என்பதைத்தான் இந்த வேதம் நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். அதனாலே அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற வீழ்ச்சிகளை குறித்து நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். மறுபடியுமா நீங்கள் எழுந்து நிற்பதற்கு தயார்படுங்கள். எழுந்து நிற்கிற வழிகளை இந்த நாட்களிலே பாருங்கள். அப்பொழுது தேவன் இந்த நாட்களிலே உங்களை உயிர்ப்பிக்க தேவன் வல்லவராயிருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தர் இந்த வாக்குத்தத்தங்கள் ஊடாக உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்று நான் விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.